இயற்கையோடு இயற்கையாக கலந்துவிட்ட எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயாவின் நினைவை போற்றும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை எங்களது குழுமத்தின் நிறுவனர் தினமாக, ஃபவுண்டர்ஸ் டேயாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. எங்களது தந்தை ஞானசுந்தரம் ஐயா வழியில் அவர்கள் நினைவாக ஆண்டுதோறும் கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும், மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும், குடும்பத்தில் முதலாம் பட்டதாரி குழந்தைகளுக்கும், நல்ல மதிப்பெண்களை பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது வாக்ஸ் ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை மூலயமாக கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் 1000 பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட உள்ளது. அதன் முதல் பகுதியாக இன்று 600க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்பட உள்ளது. இந்த தகுதியான பயனாளிகளை கண்டறிவதில் பெரும் துணையாக இருந்த மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் அறக்கட்டளையின் நிறுவனர் செல்லமுத்து அவர்களுக்கும், ஊடக நண்பர்களின் குழந்தைகளை கண்டறிந்து விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அவர்களுக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கு பெருந்துணையாக, எங்களுக்கு பெருந்துணையாக இருந்த மோகன் மற்றும் அவர்களின் நண்பர்களுக்கும், அகமுடையார் சமுதாயம் சார்ந்த தகுதி வாய்ந்த மாணவ மாணவிகளுக்கு விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து அவர்களை தேர்வு செய்து தந்த சங்கத்தின் நிர்வாகிகளுக்கும், எங்களது வாக்ஸ் குழுமத்தில் பணிபுரியும் சகோதர சகோதரிகள் அவரவர் வாழும் பகுதியில் உள்ள மாணவ மாணவிகளுக்கு நான் முதலே கூறியவாறு இந்த அடிப்படையில் கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கும் அவர்களை கண்டறிந்து அவர்களை இந்த வேளையிலே அவர்களுக்கு இந்த கல்வி உதவி வழங்க ஏதுவாக இருந்த உங்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு 12ஆம் வகுப்பு தேர்வில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்ற செல்வி பிரியதர்ஷினி அவர்களுக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலே முதல் மாணவியாக அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் அவரது தாயார் தனி ஒருவராக அவரை அரும்பாடுபட்டு படிக்க வைத்திருக்கிறார். அவர்களுக்கு எனது வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அந்த பொண்ணை வந்து சிஏ படிக்கணும்னு விரும்புது. நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட போது சொன்னாங்க. அதனால் சிஏ படிக்கிற வரைக்கும் ஆகக்கூடிய செலவுகளை எங்களது அறக்கட்டளையை ஏற்றுக்கொள்ளும். நன்றி, உட்காருங்கம்மா. அதே போல இந்த ஆண்டு எங்களது அறக்கட்டளையின் மூலமாக கல்வி உதவி பெறும் மற்ற மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்லாமல் அவர்கள் விளையாட்டிலும் சிறந்து விளங்குகிறார்கள். அதில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் தடகள விளையாட்டுப் போட்டியில் 400 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் முதல் பரிசு பெற்ற செல்வன் பிரசன்ன கிருஷ்ணா அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. வாழ்த்துக்கள் தம்பி. உங்களது சகோதரர், உடன் பிறந்த சகோதரர் செல்வன் முரளிகிருஷ்ணா அண்ணன் 400 மீட்டர் ஒன்னா, தம்பி 200 மீட்டர்ல ஃபர்ஸ்ட் செங்கல்பட்டு மாவட்டத்தில். அதனால் அவருக்கும் எங்களது வாழ்த்துக்கள். அவர்களுக்கும் சிறப்பு பரிசு மற்றும் ஊக்கத்தொகை இன்று வழங்கப்பட உள்ளது. அமருங்கள் தம்பி. மற்றும் வாக்ஸ் குழுமத்தின் கணக்காளராக உள்ள எங்களது குழுமத்தின் ஒரு அங்கமான சக்திவேல் அவர்களின் மகன் செல்வன் தீபன். தீபன் இத்தினூண்டு பையனாக இருக்கான், நானே இதுதான் முதல்ல பார்க்குறேன். அவர் வந்து கேரமில் நேஷ்னல் லெவலில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கியிருக்காரு. அவருக்கும் சிறப்பு பரிசும் பாராட்டுகளும் வழங்கப்படுகிறது. அவரது தந்தைக்கும் எனது வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். தமிழக அரசு கைவிடப்பட்ட மற்றும் கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் தாய் தந்தையற்ற மாணவ மாணவிகளுக்கும் கல்வி மேம்பட, கல்வியை தொடர்ந்து பயில தஞ்சாவூர் ஆட்சியர் திருமதி பிரியங்கா பங்கஜம் IAS அவர்கள் தலைமையில் ஒரு குழுவை ஏற்படுத்தி அதில் சுமார் 500க்கு மேற்பட்ட பயனாளிகளை கண்டறிந்து அவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்க அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார்கள். இது நமது அறக்கட்டளையின் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருப்பதால் நாங்கள் அதை தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் இதுபோல ஒரு மாணவ மாணவிகளுக்கு தடையில்லா கல்வி வழங்கிட அரசு ஏற்பாடு செய்துள்ளது. அதற்கு முக்கியமாக எங்களது அறக்கட்டளை மொத்தமாக 500க்கும் மேற்பட்ட பயனாளிகளை கண்டறியப்பட்டது. எங்களிடம் ஏற்கனவே கல்வி உதவி வாங்கியவர்கள், இப்பொழுது வாங்குபவர்கள், அதில் நீங்களும் ஒருவராக இருக்கலாம். இந்த தருணத்தில் இதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது எதுக்கு மகிழ்ச்சி அப்படின்னா, எங்கள் அறக்கட்டளையின் மட்டும் இல்லாமல் அரசிடம் இருந்தும் உங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க ஏதுவாக இருக்கும். இது ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்கும் உங்களுக்கெல்லாம். ஏற்கனவே இதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்கோம், ஏற்கனவே இந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு நாங்கள் அரசுக்கிட்ட நாங்கள் எடுத்து சொல்ல ஒரு ஏதுவாக இருக்கும். இது அரசு உங்களிடம் அணுகும்போது தயவு செய்து கைப்பற்றி அதை உபயோகித்துக் கொள்ளுங்கள்.
மரியாதைக்குரிய ஞானசுந்தரம் அவர்களுடைய நினைவை போற்றும் வகையில் நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில் நானும் கலந்து கொண்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தமைக்கு நான் திரு ராவணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் திரு ஞானசுந்தரம் அவர்கள் எங்களது பகுதியை சார்ந்தவர். எனது கிராமமும் தலைக்காடு கிராமமும் ஒரு 10 அல்லது 15 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்கும். திரு ஞானசுந்தரம் அவர்கள் எந்த அளவிற்கு வறுமையில் வாடி தனது வாழ்க்கையை படிப்பின் மூலம் உயர்த்தி கொண்டார் என்பதை இங்கே நன்றாக எடுத்து கூறினார்கள். அவர்கள் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து இந்த கல்வி பணி ஆற்றுகின்ற வாக்ஸ் ஃபவுண்டேஷன் தலைவர் திரு ராவணன் அவர்களுக்கும் அவர்களது துணைவியார் கவிதா அவர்களுக்கும் ராவணன் அவர்களுடைய மகன் இந்திரஜித் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா அந்த ஒரு குடும்பத்தில் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு குறிக்கோளுடன் பணியாற்றினால்தான் இந்த பணி தொடர்ந்து செய்யப்படும். திரு ஞானசுந்தரம் அவர்கள் அரசாங்கத்தில் வேலை பார்த்து கொண்டே ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் செஞ்சிட்டு இருந்தார். அப்போது எனக்கு தெரியும். நான் அப்பொழுது பல்வேறு துறைகளிலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அவர் நெடுஞ்சாலைத்துறையிலே பணியாற்றி கொண்டிருந்தார். பல நேரங்களில் நாங்கள் சந்தித்து வருவதுண்டு. அவர் சிறிது சிறிதாக வாழ்க்கையில் முன்னேற முன்னேற தனது தொழிலையும் விரிவடைய செய்தார். ஒரு தடவை நான் ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கிலாந்திற்கு பயிற்சிக்காக சென்றேன்.
இங்கிலாந்து போயிட்டு இங்கிலாந்தில் ஒரு 6 மாதம் பயிற்சி பெற்று திரும்பி வரும் பொழுது என்னை வந்து பார்த்தார். பார்த்துட்டு நீங்கள் இது மாதிரி லண்டன்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சி அப்படிலாம் சொல்லிவிட்டு எங்கள் வீட்டுக்கு வரணும்னு தலைக்காடு இல்லத்துக்கு அழைச்சிட்டு வந்தார். மடிப்பாக்கத்தில் இருக்க அவருடைய வீடு. அங்கே வந்தோம். வந்த பிறகு நான் வந்து ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறது உங்களுக்கு தெரியும். இந்த பகுதியில், அதாவது இப்போ இந்த பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, இங்கேருந்து அருகாமையில் இருக்குது. அந்த பகுதியில் நான் மனை பிரிவுகள் ஏற்படுத்தியிருக்கேன். அதில் நீங்கள் வந்து ஒரு கிரவுண்டு வாங்கிக்கிங்க, ஒரு மனை வாங்கிக்கிங்க என்று அழைத்து கொண்டு வந்தார். அப்பொழுது இந்த 200 அடி ரோடெல்லாம் கிடையாது. இந்த 200 அடி ரோடு இல்லாததுனால மடிப்பாக்கத்தில் ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு அங்கேருந்து வயல் வழியாக வரப்பு வழியாக நடந்து வந்தோம். நடந்து வந்து இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் வந்து ஒரு கிரவுண்டு வாங்கிங்கன்னாரு. நானும் என்னுடைய துணைவியாரும் வந்தோம். வந்து பார்த்தா எங்கே பார்த்தாலும் வயலாக இருந்தது. இதில் கிரவுண்டு வாங்கி என்ன செய்கிறது, எப்படி வீடு கட்டுறது, தண்ணி நிற்கிற இடமாச்சே அப்படின்னு நினைத்து கொண்டு, ஆனால் நான் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. என் கூட ஒரு அலுவலரும் வந்தார். அவரை கேட்டேன், என்னங்க இங்கே வாங்கலாமான்னு. சார், இவங்கெல்லாம் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, நம்ம சொந்தக்காரராக இருக்கலாம், ஆனால் வந்து 200 அடி ரோடு வருது, 100 அடி ரோடு வருதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் வராது சார், எதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு சேமித்த தொகையை வந்து அதில் போய் வீணடிக்கிறீங்க அப்படின்னு அவர் ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. ஸோ ஞானசுந்தரம் சொல்கிறத கேட்காம நான் அவர் சொல்கிறத கேட்டேன். இன்றைக்கு நமக்கு இங்கே நிலம் வாங்கினவர்கள்லாம் கோடீஸ்வரர் ஆகிவிட்டார்கள், லட்சாதிபதி ஆகிவிட்டார்கள். நாம் அதே நிலையில் தான் இருக்கிறோம். அதனால் ஞானசுந்தரம் வந்து ஒரு தீர்க்கதரிசிங்கிறத நான் சொல்கிறேன் விரும்புகிறேன்.
சிவகாமியாட நூலாட நரையாட நரை உரையாட நரை தந்த பிரம்மநாட ஈசனே என் நேசனே இணையில்லா தில்லைவாழ் நடராஜனே என்று எம்பெருமானை எப்பொழுதும் அழைப்பது போல் இப்பொழுதும் அருள் கூறி அழைத்து இந்த மன்றத்தினுடைய இந்த வாக்ஸ் ஃபவுண்டேஷனுடைய ஒரு மாபெரும் கல்வி கருணைத் தொகையினுடைய இந்த களத்தில் நின்று பேசுவதில் பெரும் மகிழ்ச்சியோடு வாக்ஸ் குழுமத்தினுடைய தலைவர், எங்கள் மாற்றுத்திறனாளி தாயகத்தினுடைய கௌரவ தலைவருமான நான் எப்பொழுதும் சொல்கிற மனிதநேய பெரியார் ஐயா ராவணன் ஐயா அவர்களே, வாக்ஸ் நிறுவனத்தினுடைய இயக்குனர், மேலாண் இயக்குனர், எப்பொழுதும் என்னை அழைத்து நலம் விசாரிக்கிற பொழுது புன்னகையோடு விசாரிக்கின்ற அம்மையார் அவர்களே, இளவல் வாக்ஸ் ஃபவுண்டேஷனுடைய நிர்வாக இயக்குனர் பற்றுதலுக்குரிய ஐயா இந்திரஜித் ஐயா அவர்களே, மேலும் இந்திய ஆட்சிப்பணி ஓய்வு ஐயா மரியாதை உயர்திரு ராஜரத்னம் ஐயா அவர்களே, ஐயா பல புத்தகங்களை வெளியிட்டிருக்கக்கூடிய பெரும் மதிப்பிற்குரிய ஐயா ஒளிவண்ணன் அவர்களே, என் சமூகத்தினுடைய உடன்பிறப்புகளே, என் சமூக உடன்பிறப்புகள் பெற்றெடுத்து கல்விக்காக இன்றைக்கு உதவி பெற வந்திருக்கிற பிள்ளைகளே, ஒட்டுமொத்தத்தில் எல்லோரையும் வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிற நான்.